Hello viewers, welcome to Rea's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தக்காளி குழம்பு செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுமே பெரிய பல் பூண்டு 3 பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 2 வரமிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் 5 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். டீ குடிக்கிற டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை தண்ணியில் கலந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான தக்காளி குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.